அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு தன் உணர்வும் பிரபஞ்ச உணர்வும். தன்னை உணர்ந்தவன் தரணி ஆளலாம் என்று ஒரு பழமொழி உண்டு. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இதான் தன்னை அறிதல். உன்னை நீ அறிந்து கொண்டால் நீ எப்படிப்பட்டவன், உன்னுடைய தகுதி என்ன, நீ என்னென்ன காரியங்கள் செய்யலாம் என்பதை நீ முடிவு பண்ணி கொண்டால் உலகத்தில் போராடலாம். பெரிய பெரிய ஞானிகள் எல்லாமே அவர் தான் அதான் சொன்னார்கள். பட்டினத்தார், இயேசுநாதர், புத்தர், இந்த மாதிரி சித்தர்கள், இவர்களெல்லாம் தன்னை அறிந்தவர்கள். ஆனால் வாழ்க்கையில் போராட்டமும் அந்த போராட்டத்தில் வெற்றி. ஆனால் அவர்கள் கஷ்டப்படவில்லை, சந்தோஷமாகத்தான் இருந்தார்கள். இந்த நிலையைத்தான் தன்னை உணர்தல். இந்த தன்னை உணர்தலுக்கு பிரபஞ்சம் நமக்கு ஒத்துழைக்கும். நீ நான் யார், என்னுடைய தகுதி என்ன, நான் என்னென்ன காரியங்கள் செய்ய முடியும் என்று நீ நினைத்தால் பிரபஞ்சத்திலிருந்து அதற்கு ஐடியா வரும், சக்தி வரும். இதை வைத்து நீ இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழலாம் என்று தற்கொலைகள் நிறைய நடக்கிறது என்றால் தன்னை அறியாமல் தன்னை உணராமல் நடக்கிறது. ஒரு சின்ன உதாரணம், காதலர்கள். இந்த காதலன் காதலி, நாம் யார், நம்முடைய தகுதி என்ன, இந்த சமுதாயத்தில் நாம் திருமணம் முடித்து கொண்டால் என்னென்ன சிக்கல்கள் வரும் என்பதை தன்னை உணர்ந்து விட்டார்களே ஆனால் இந்த உலகத்தில் போராடுவார்கள், தற்கொலை செய்ய மாட்டார்கள். ஆகவே இந்த தன்னை அறிதலும் பிரபஞ்ச உணர்தலும் நம்முடைய வாழ்க்கையில் சேர்ந்து விட்டால் நமக்கு எந்த துன்பமும் இல்லை, எந்த கஷ்டமும் இல்லை, நாம் நினைத்தது நடக்கும். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் தன்னை உணர்ந்து நீங்கள் செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டம் கஷ்டமாக தெரியாது, எல்லாம் நன்மையாகவே செய்வீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.